எப்படி ஒரு சர்ச்சை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது இவரு வந்து இப்போ ஜூன் ஒன்றாம் தேதி சர்ச்சை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு அதுல கூட சில விசுவாசிகள் போகத்தான் போகிறார்கள் நீங்க பாருங்க அவங்களுக்கும் புத்தி கிடையாது முதல்ல நீ அந்த பெண்ணை விட்டுட்டு வா அப்புறம் வந்து சர்ச்சை ஸ்டார்ட் பண்ணு உன் மனைவியோட நீ சேரலையோ இல்லையோ உன் மனைவி உன்னோட சேரலன்னா நாம் என்ன பண்ண முடியும் நம்ம போய் ஒட்ட வைக்க பார்க்குறோம் நீ நல்லவன் உன் மனைவி எனக்கு அப்படிப்பட்ட புருஷனை வேணான்னு இருக்கிறாங்க ஓகே சோக் பிரகம் உன் மேலே தப்பு இல்லை நீ விட்டுட்டு வந்தா இல்லவா அந்த பாவத்தை ஆனா எப்படி சர்ச்சை ஸ்டார்ட் பண்ண பண்ணக்கூடாது மனைவிக்கு துரோகம் செய்துவிட்டு கள்ளக்காதலியோடு வாழ்க்கை நடத்தி கொண்டு இருப்பவர் சபையை தொடங்கக்கூடாது இஃப் யூ ஹாவ் எனி கம்ப்ளைண்ட் ஆன் மீ அ தி ஸ்டேட்மெண்ட் ப்ளீஸ் கமெண்ட் அப்னு இந்த வார்த்தையை நான் சொல்வதுனாலே யாருக்காவது கண்மூட்டி வேதத்துக்கு பேதத்துக்கு புறமானு வந்து சொல்றான்னு பின்னால் பின்னால் சொன்னீங்கன்னா நல்லா இருக்காது மூவ் பண்ணிட்டு சொல்லுங்க என்ன சென்டர்ல உக்கார வச்சுட்டு ரவுண்டா ரவுண்டு கட்டி என்னை அடியுங்க நான் ஆன்சர் பண்றேன் கல்லக்காதலியோடு மனைவிக்கு டைவர்ஸ் ஆகல கள்ளக்காதலை வச்சு நீ சர்ச்சை ஆரம்பிக்கிறீ எந்த வேதத்துல இந்த வசனம் அனுமதிக்குது சொல்லி பார்க்கலாம் ரெண்டாவது சாட்சி இல்லாத வாழ்க்கை ஒரு சபையில இருக்கும்போது போது அவர் மீது குற்றம் இருந்தால் அந்த குற்றத்துக்கு பதில சொல்லாம அதை சரிபடுத்தாம அந்த பாவத்திலிருந்து விடுபடாம நீ வேற போய் சபையை ஆரம்பிச்சேன்னு சொன்னா கத்தர் அனுமதிக்க மாட்டான் சாட்சி வேணும் ஒரு ஊழியருக்கு என்ன வேணும் சாட்சி வேணும் நல்ல சாட்சி வேணும் மூன்றாவது மன ஆசை பணம் ரொம்ப கம்மியா இருக்கு சர்ச்ச ஆரம்பிச்சிடலாமோ அந்த ஆடியோல அவர் என்ன சொல்றா தெரியுமா என்னுடைய வருமானத்தை எல்லாம் அந்த அசோசியேட் பாட்டை கெடுத்துட்டாரு அடப்பாவி சர்ச்சு நடத்துறது நீ வருமானம் நினைச்சியா என் வருமானத்தை எல்லாம் கெடுத்துட்டாராம் ரெண்டாயிரத்தி முந்நூறு விசுவாசிகள் அந்த சபையில அந்த விசுவாசிகளுக்கு வேணும் ஏன் வேணும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னால நீ சர்ச்சை ஆரம்பிச்சா நீ சுவிசேஷம் சொல்லி அந்த விசுவாசிய சேத்த இல்ல வேற வேற சபையில் இருப்பாங்க தெரியுமா கோயம்புத்தூர்ல ஜான் ஜெபராஜ் சர்ச் ஆரம்பிச்சிருக்காரு இந்த சபையில இருபது வருஷமா இருந்தவங்க ஜான் ஜெபராஜ்காக போனீங்களே இன்றைக்கு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்க கோயம்புத்தூர்ல சுத்திரிங்க விசுவாசிகளே நல்ல பாஸ்டர்களை விட்டுட்டு நல்ல சபைகளை விட்டுட்டு இவர் செலிபிரிட்டி என்று சொல்லி இவர் பெரிய ஆள் என்று சொல்லி இந்த சபைக்கு வந்தீங்களே இன்றைக்கு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்க இருக்கிறீங்க சோ பண ஆசைக்காக நம்ம என்ன பண்ண கூடாது பிசினஸ் ஆரம்பிக்கலாம் தேவி வயன்ஸ் ஆரம்பிக்கலாம் அந்த சிக்கன் கடை ஆரம்பிக்கலாம் சபையெல்லாம் ஆரம்பிக்க கூடாது எதிர்காலத்துல வாலிப பிள்ளைகளுக்கும் கடைசியாக கர்த்தருடைய அழைப்பு இல்லாமல் எனக்கு பாட்டு பாட தெரியும் எனக்கு ஆட்டு ஆட தெரியும் நல்ல டான்ஸ் அப்படி இப்படி எப்படி நான் ஆடுவேன் அப்படின்னா ஆடு வாழ்க்கை ஆடி போச்சு நீ எல்லாம் சபையை ஆரம்பிக்க கூடாது பைபிள் காலேஜ்ல பட்டம் வாங்கிட்டேன் நான் டிகிரி வாங்கிட்டேன் நான் சர்ச்சை ஆரம்பிக்கிறேன் கர்த்தர் அழைக்கட்டும் தம்பி வெயிட் பண்ணு பைபிள் காலேஜில் நீ கோல்டு மெடலிஸ்டாக இருக்கலாம் வெயிட் பண்ணு கர்த்தரை அழைக்கட்டும் கர்த்தரை அழைச்சி நீ சபையை ஆரம்பிச்சேனா ஒன்று முப்பது அறுபது நூறு மக கர்த்தர் பலன் கொடுப்பார் ஸோ காலேஜில் பட்டம் வாங்குறது பைபிள் காலேஜில் அது நாணத்துக்காக ஆனா கர்த்தரை அழைக்கட்டும் வெயிட் பண்ணு உன் இருதயத்துக்கு ஏற்றபடி கர்த்தர் அழைப்பார் செய்வா உனக்கு ஆர்வம் இருக்கே இன்னொரு சபை பாஷம் மீது கோபத்தால் சபை ஆரம்பிக்கக்கூடாது நீங்க சபையில ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டா இருக்காங்க எனக்கும் அவருக்கு சண்டை இங்க இருந்து சண்டை போட்டு போடல ஓ என்னால சபையை ஆரம்பிக்க முடியாது நினைச்சா ஆரம்பிச்சுக்காரு ஆரம்பி சத்த சொன்னாதானே வளரும் இல்லையே வளராதே சோ கோபப்பட்டு நீங்க என்ன பண்ண கூடாது சபையை ஆரம்பிக்காதீங்க கர்த்தர் கேட்கட்டும் கர்த்தர் போடட்டும் சண்டை போடுறதுலாம் சபைய ஆரம்ப முடியாது கடைசியை கேடாத வீட்டுல மூணு பசங்க ரெண்டு பசங்க நல்ல நல்ல ஸ்டேஜ்ல இருக்காங்க மூணாவது பையன் படிப்பே வரமாட்டாங்க அவங்க பாசத்தை படிக்க வச்சிருந்தவங்க

பாவமான வாழ்க்கை மூலமாக சபை ஆரம்பிக்க கூடாது சாட்சி இல்லாத வாழ்க்கை கூடாது பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு சபை ஆரம்பிக்க கூடாது கத்தருடைய அழைப்பு இல்லாமல் சபை ஆரம்பிக்கக்கூடாது பைபிள் காலேஜ்ல பட்டம் வாங்கிட்டா நான் சபை ஆரம்பிக்க கூடாது இன்னொரு பாசல் மீது கோபத்தால் நான் சபை ஆரம்பிக்க கூடாது வேறு வேலை கிடைக்கல சபை கூடாது